பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சுவர்க்கத்திலே அதிகமாக ஏழைகளை கண்டேன் என்றார்கள். அதிகமாக சுவர்க்கத்திலே நான் ஏழைகளை கண்டேன் என்றார்கள். இந்த விஷயம் முஸ்னத் அகமதிலே, அதாவது அகமது இப்னு ஹம்பல் ரஹிமுல்லா அவருடைய ஹதீஸ் கிரந்தத்திலே 6622வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போல மேலும் சொன்னார்கள், பணக்காரர்கள் சுவர்க்கத்துக்கு போவதற்கு 500 வருடங்களுக்கு முன்பாகவே ஏழைகள் சுவர்க்கத்துக்கு போய்விடுவார்கள் என்றார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது திர்மிதியினுடைய 2358வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் நல்ல முறையில் தொழுதாரோ, தொழுகையை நல்ல முறையில் தொழுதாரோ, எவருடைய குடும்பத்தில் மக்கள் அதிகமாகவும் வசதிகள் குறைவாகவும் இருக்கிறதோ, எவர் மேலும் எவர் முஸ்லீம்களை பற்றி புறம் பேசாமல் குறை பேசாமல் இருக்கிறாரோ அவரும் நானும் சுவர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று தன்னுடைய ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் சேர்த்து காட்டி சொன்னார்கள். எனவே சொர்க்கத்திலே அதிகமாக பணக்காரர்களை விட ஏழைகள் தான் இருப்பார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட உலகத்தில் வாழும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய வசதிகள் கொடுக்க தயாராக இருந்தும் எதையும் எடுக்காமல் ஏழையாகவே இருப்பதைத்தான் அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹ் கேட்டான், உஹது மலையை உங்களுக்கு நான் தங்கமாக ஆக்கி தரட்டுமான்னு கேட்டதற்கு வேண்டாம் என்று சொன்னார்கள். எளிமையை விரும்பினார்கள். எனவே இந்த உலகத்தில் நாங்கள் எந்த அளவுக்கு எளிமையாக ஏழையாக வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு நாளை மறுமை நாளில் நமக்கு கேள்வி விசாரணைகளும் குறைந்துவிடும். ஏனென்று சொன்னால், அதிகமாக நம்மிடத்தில் பணம் இருந்து செல்வாக்கு இருந்து அதை நாம் நல்ல முறையில் செலவழிக்க தவறிவிட்டோம் என்று சொன்னால், ஜக்காத்து சதக்காக்கள் ஒழுங்காக கொடுக்க தவறிவிட்டோம் என்று சொன்னால், நம்முடைய ஒவ்வொரு ரூபாய்க்கும் நாம் கேள்வி கணக்கில் விசாரணையில் நாம் பதில் சொல்லியாக வேண்டும். அது வரைக்கும் மறுமை நாளில் கடுமையான வெயிலில் நாம் நிற்க வேண்டும். எனவே எளிமையாக இருப்பது என்பது குறை அல்ல, அது ஒரு கேவலமும் அல்ல. எளிமையாக இருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பத்துக்குரிய வாழ்க்கை. அது மட்டுமல்லாமல் சுவர்க்கத்திலே பணக்காரர்களை விட 500 வருடங்களுக்கு முன்பாகவே எளியவர்களை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு எளிமையான வாழ்க்கை. எனவே எளிமை என்பது கேவலமும் அல்ல, குறையும் அல்ல. அது அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு அழகான ஒரு அருட்கொடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.